వాడే.
எதெல்லாம் சென்ட் பண்ணியிருந்தீங்க? உண்டுமா? வாங்க பிரியா தரேன். அஃப்கோர்ஸ் தருவார், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. என்ன அனுப்பியிருந்தீங்க விஜய்? எதுவும் வரலையே விஜய்ங்க. இதைத்தான் சென்ட் பண்ணியிருந்தேன். எதை சென்ட் பண்ணியிருந்தீங்க? எதுவும் வரலையே. ப்ரூ காஃபி தான். அக்கா நீ சீக்கிரமாக லைவ் கட் பண்ணிட்டு போ. Okay Ram, okay okay okay. Just use go Ram. இல்லையே, இருங்க பார்க்குறேன். நீங்கள் அனுப்புனதான் உங்கள் நேமில் எனக்கு எதுவும் இல்லை. இருங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போயிட்டு பாருங்க. அதுக்கு முன்னாடி போயிட்டு பாருங்க. நான் சென்ட் பண்ண ஸ்டோரி பார்க்கல, லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்க. Me only go from for him. I'm going to. வேற என்ன போட்டிருக்கீங்க? லாஸ்ட்டாக சென்ட் பண்ண ஸ்டோரி பார்க்கல.
నీకేం?
ஒன்று மாதம் நான் கீ ரவா சாப்பிட்டேன்.
ఇది సార్.
எல்லாரும் உடனே போயிடுங்க, இல்லைன்னா உங்களையும் கொன்னுடுவேன்னு ஒரு வாய்ஸ் மட்டும் சொல்லுது. அதுவா விஜய்? அதை படிச்சேனே.
దోమ.
கேட்குறோமா? வேறு சார் கதை சொல்லவான்னு நல்லா இருக்கு. நான் இப்போ படிச்சேன்னு அதுவா சொல்லுங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் எதுவும் இல்லையே. ஒரு நாள் நான் சினிமாவுக்கு சென்ற பின்பு வீட்டுக்கு திரும்பும்போது யாரோ என்னை பின் இருந்து அழைத்தது போல இருந்தது. சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் ராம் இப்படி சொல்ற? பாய் மார்னிங் மெசேஜ் பண்ணுறேன். விழுப்புரம். யார் அது விழுப்புரம்? ப்ரூ காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னம்மா சொன்ன? போ போன்னு சொல்றியா? அதை சொல்கிறாங்க போல இருக்கு. ராம். விஜய், நீங்கள் சொன்னது லாஸ்ட்டாக அந்த ஸ்டோரியில் சொன்னீங்கல்ல, மர்ம குரல் கேட்குது, இங்கேருந்து போயிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறோம், அதுதான் போட்டிருக்கீங்க. நெல்லை அல்லன்னு யாருமே வரமாட்றாங்க அக்கா. நெல்லை ஆளுன்னு யாரும் வரமாட்றாங்களா? எங்கே வரணும் சாரு? என்ன உங்களை தான். என்ன தானா?
பின்னாடி மிரர்னு இருக்குமா? லைவ் நான் தான் வரேனே டெய்லி. எப்போ லைவ் கட் ஆகும்? லைவா இன்னொரு பத்து நிமிஷத்தில் கட் ஆகிடும். விஜய் விஜய் இவ்வளோ தூரம் போட்டதுக்கு அது என்ன போட்டீங்கன்னு போட்டலாமே விஜய். ஏன் விஜய் இப்படி பண்ணுறீங்க? நான் மேலே போய் போய் வரேனே விஜய். இறக்கமே இல்லையா? அடுத்து இப்போ தான் விக்னேஷ் வராரு. இரவு நான் தூங்கி கொண்டு இருந்தேன். எனக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு பெண் எங்கள் வீட்டிற்கு வெளியே கனவு மாதிரி கதவு திறந்து பார்த்தீங்களா? நிஜமாலுமே இப்போ கதவு திறந்து பார்த்தீங்களா? அப்பா என்ன காட் வல்லுக்கு வரைக்கும் இருங்கப்பா. இருக்கேம்மா இருக்கேம்மா, ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சுடா, இருப்பேன்டா. நீங்கள் கவனிக்கவே இல்லை. ஐயையோ விஜய், அப்படி சொல்லக்கூடாது விஜய். அந்த டைமில் ப நீங்கள் சொல்கிற டைமில் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சா, ஸோ அதனால் நான் கொஞ்சம் இது பண்ணுவேன். ஐயோ விஜய், அப்படிலாம் இல்லை விஜய், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அக்கா நீ லைவ் கட்டு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வரை லைவ்லேயே இரு, ஃப்ரீயாகவும் இருப்பாங்க, ஓகேவா? ராம் உனக்கு என்ன ஆச்சு இப்போ? என்னப்பா ஆளுக்காளுக்கு நான் போகிறேன் நான் போகிறேன் ஓடுறீங்க. சரி போகிறவங்களாம் போங்க. நான் இப்போ போல் பன்னெண்டு மணி வரைக்கும் நான் இருப்பேன். போகிறவங்க போங்க. நான் ஸ்க்ரோல் பண்ணலையா? இவ்வளோ நேரம் நான் தள்ளி தான் இருங்க விஜய். கொடுமா ஒரு நிமிஷம்.